ஆரம்பிக்கலாங்களா?
சரியா? ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்னைக்கு நீங்கள் ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு மழைக்கு நைட்டுக்கு திடீரென்று தான் பிளான் பண்ணோம் செய்வோம்ண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லையா, அந்த சத்தம் பெருசாக இருக்கேன்னா, திடீரென்று பார்த்தோம் என்ன பண்ணால், நாங்கள் மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். மசாலா தோசை வந்து உருளைக்கிழங்குல மரக்கறிலாம் செய்கிறது. இது என்னன்னா, நாங்கள் திடீர் வித்தியாசமாக சமன் போட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்ன்றது வீடியோக்குள்ள வாங்க போய் பார்க்கலாம். சரியா? இப்போ வேண்டாம், மணி எங்களுக்கு மைலோ போட்டு ஒரு டீ ஊற்றி தந்தா. நாங்கள் இப்போ அதையும் குடிச்சிட்டு கடை கடன்னு செய்வோம். என்னடா அடிக்கிற மழைக்கு இது குடிக்கும்போது வாவ், சூப்பராக இருக்கும். மைலோ ஆங்கர் எல்லாம் போட்டு மைலோ டீ. சின்ன சின்னனா பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொச்சி மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா செமன் உடைக்கிறேன், செமன் உடைக்கிறேன். அதை விட்டுட்டு இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கால வந்தால் எங்களோட உருளைக்கிழங்கு வந்து அவிகிறார். உருளைக்கிழங்கு நாங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு.
மசாலா தோசை இல்ல, கறி தோசை.
கறி தோசை மசாலான்னு சொல்லலாம். வந்து அவியுது, அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். சரி, சட்டியை போட்டு கழுவோம். சரியா? சட்டி கொஞ்சம் காயட்டும். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விடுவோம் தாளிக்கிறதுக்கு. இப்போ சட்டி கொதிச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு சோம்பு போடுவோம். சோம்புண்டா பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் லாபத்துக்கு நாங்கள் இதுக்குள்ள என்ன செய்கிறோம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மூட்டை மிளகாய், பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். நாங்கள் இப்போ உருளைக்கிழங்க மசிச்சு எடுப்போம். அவிச்ச உருளைக்கிழங்க மசிச்சுட்டு நாங்கள் இதுக்குள்ள இப்போ செமெண்ட் நெய்யும் போடுவோம். இந்த செமனையும் போட்டு நல்லா மசிச்சு எடுப்போம்.
பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு எடுத்துருக்குறோம். இதை நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துட்டு நாங்கள் இதுக்கு வச்சு இந்த மேஷ் பண்ணி வச்சிருக்கிறது ரெண்டையும் சேர்ப்போம். இதுக்கு கொஞ்சம் திங்ஸ் சேர்க்கணும். ரொம்ப திங்ஸ் இல்லை, பொருட்கள் சேர்க்கணும். வேறு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தான் சேர்க்க போகிறோம். உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கட்டும் என்று நாங்கள் மிளகுத்தூள் சேர்ப்போம். அம்மா. இவ்வளவு தான் எங்கட உள்ள வைக்க போகிற கறி. சரியோ, நாங்கள் தோசை சுடும்போது பார்ப்போம். சரியா வச்சு. எப்பவுமே முதலாவது செய்யறது சரியா வராதுன்று நாமளாவே மனசுக்குள்ள ஒரு கற்பனை ஒன்று காணுவோம். அப்படிதான் நினைச்சு முதலாவது தோசை சரியா வராதுன்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் சரியா வந்துட்டு. அதான் சொல்றது அதிர்ஷ்டம் உண்டு. ஆமா. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நாங்கள் அடுத்த தோசை சுடுறதை காட்டுவோம் கண்டிப்பா. இது வந்து நாங்கள் முதலாவது ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் சரியா வந்துட்டு. என்ன? போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்னா, முதலாவது நாங்கள் தோசைக்கு கரைச்சி வச்சிருக்கிற மாவுல ரெண்டு கரண்டி மாவு விடுவோம். சரியோ? அதுவும் நடுவில் 2, 1.5 கரண்டி விடலாம். விட்டுட்டு இதை நடுவுக்குள்ள இப்படி செய்வோம்.
நம்மளால் எவ்வளோ அளவுக்கு பெருசாக கொண்டு போகணுமோ அவ்வளோ அளவுக்கு பெருசாக கொண்டு போட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயும் விடலாம், தேங்காய் எண்ணெயும் விடலாம். நம்மளுக்கு பிடித்ததை பொறுத்து. நம்ம சைட் பக்கம் கிளம்பணும் விட்டுட்டு எண்ணெய் விடுவோம். சரியோ? ஓம் குட்டி, ஓம் ஓம். ஏன் லியாவை நானே தூக்கணும்? இந்தாங்கோ. பாட்டு பாடுடா. என்ன பாட்டு? வீடியோ எடுக்கிறது பிடிக்காது. ஆ, பாடுங்க. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. உனக்கு வீடியோ எடுக்கிறது பிடிக்காதா? அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. இதை பிடிங்க வா கொஞ்சம். இந்த ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் பிடிங்க. அச்சோ இல்லை. நாங்கள் இப்போ நடுவில் கறியை வச்சுட்டு இந்த கறியை கொஞ்சம், oh my God. தேப்பனா பிள்ளைகள் பைத்தியக்காரன்னு சொல்லி கொடுக்குற ஒரே இருக்கா எங்கள் அக்காவாக தான் இருக்கும். இப்போ நடுவில் நம்ம கறியை வச்சுட்டு
மசாலா தோசை தாங்களே.
லியாவுக்கு தோசை இல்லை. நான் சைட்டால் எண்ணெய் விட்டபடியாக இங்கால நல்லா முருகி வந்துட்டு இதை நாம் அப்படியே சரிச்சோம்னா ரெண்டு பக்கம் சரிஞ்ச மசாலா தோசை.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. நோ, நோ, பிள்ளைய காட்ட வேண்டாம், நோ, நோ.
ஏண்டா, வா, உலக அழகி.
சித்தி மாமா, ப்ளீஸ், நோ, காட்ட வேண்டாம், ப்ளீஸ். நோ.
பிள்ளை விருப்பம் இல்லையா காட்டுறது?
தோசை அம்மா தோசை.
நாங்களும் ஒரு குக்கிங் தான். என்னது? சமைக்கிறாங்களா?
செஃப்.
டக்குன்னு வாயில வருவது இல்லை அந்த செஃப் டப்பே. இதை நாம அப்படியே எங்கால திருப்பி போட்டா எங்களுடைய மசால் தோசை ரெடி. எனக்கு இப்போ ரீசெண்டாக யூடியூப்ல ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு. யாருன்னு பார்த்தா அவ எந்த நாடுன்னு எனக்கு தெரியாது. பேர் வந்து ஜானு.
யாரு?
ஒரு சின்ன குட்டி இருக்கு. நீங்க ஜானுவ முதல் தடவை பாக்குறீங்களா? அப்ப மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பிள்ளை, சின்ன பிள்ளை. அதான் அந்த குழந்தை செய்துட்டு நீங்க செய்றீங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய ஹைலைட்.
ஏய், இங்க பாருங்க காய்ஸ், என்னுடைய மசால் தோசை ரெடி ஆச்சுது. நாங்க வந்து இது வந்து லியாவுக்கு சின்னனா முருகலா மசால் தோசை சுட்டு தர சொன்னவா லியாண்ட அம்மா. அதனால நாங்கள் ஒரு கரண்டியில சுத்தி எண்ணெய் ஊற்றுவோம். ஆக எண்ணெய் கூட தேவையில்லை நைட்டுக்கு.
ஏய், அது ஜான்வி டிக்டாக்லயா யூடியூப்பா?
டிக்டாக்கும் சரி யூடியூப்
அந்த வெளிநாட்டுல இருக்கிற உள்ளதானே நானும் பார்த்துருக்கேன். நிறைய வீடியோ, ரெண்டு ரெண்டு வீடியோ பார்த்துருக்கிறேன். நான் உங்கள் முன்னிலையில் இன்னைக்கு தமிழ் பேச வந்திருக்கிறேன் என்ன போட்டு சொல்லும் பார்த்துட்டீங்களா?
ஓ, நான் லியாமாக்கு இப்ப மசால் தோசை சுட போறேன். நீங்க சுடுறேன். சுட சுட மெல்லிசான முருகலான.
அவங்க கறி காணும்.
அப்ப அவ கொஞ்சமா கறி விடுங்க. என்ன ஐசி, எங்களோட யூடியூப் சேனல்ல நீங்க ரெண்டு பேர்ட்ட சத்தம் தான் கேட்க போகுது இப்ப.
இது
ஐயோ, என்ன லியாக்கு சுட தோசை என்ன அப்படியே கொஞ்சம் நெலிஞ்சு போச்சுது. Liya, I am very very sorry. உங்களுடைய தோசை அப்படியே சுருங்கி போச்சுது. எல்லாரும் மழைக்கு எப்படி இருக்கிறீங்க? கவனமா இருங்க. நல்லா சத்தான சாப்பாடை சமைச்சு சாப்பிடுங்க.
அது போயிடும்.
நம்மளோட மசாலா தோசை.
இது என்ன மசாலா தோசை இல்ல, வெறும் தோசை இருக்குன்னு சொன்னீங்க. இதெல்லாம் பேக்காதே, இதெல்லாம் பேக்காதே. பாருங்க, நான் உண்மையை தான் கதைப்பேன். இந்த அக்கா சகோதரன் எல்லாம் போய் சொல்ல மாட்டேன். மசாலா தோசை இல்ல, வெறும் தோசை. இந்த வெறும் தோசை இப்பதான் மசாலா தோசை.
இங்க பாத்தீங்கன்னா
சரி, இப்போ ஒரு டிஸ்டர்புக்கு ஒன்று இடையில வரும், தயவு செஞ்சு மன்னிச்சு கொள்ளுங்க. ஒன்றும் செய்யல அது.
நீங்க சுட்ட தோசையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
நான் சொன்னா நல்லா இருக்கானு புரியாது, பட் நீ சாப்பிட்டு சொல்லுங்க. கறியே தேவையில்லை.
கறி தேவையில்ல தான். உண்மையாலுமே நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கு. இருந்தாலும்
நல்லா இருக்கு.
சீரியஸாகவே நல்லா இருக்கு.
அடிக்கிற மழைக்கு மதியம் வச்சு கருவாட்டு குழம்பு.
தோசையும் நல்லா மெல்லிசா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உள்ள இருக்க கறியும் நல்லா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கருவாட்டு கறியும் வேறு லெவலாக இருக்கும்.
சாப்பாடு வந்து சாமான் வாங்கினது தோசைமா இருந்தது. தோசைமாக்கு சமைண்டின் பிரெட்டல் செய்வோம் தான் சமைண்டின் வாங்கினது. திடீரென்று தான் ஏன் மசாலா தோசை செய்யக்கூடாதுன்னு தான் திடீரென்று பிளான் பண்ணோம்.
மசாலா தோசை வந்து மரக்கறியில செய்வாங்க. நாங்கள் அப்போ டின் போட்டு செய்திருக்கிறோம். உண்மையாக நல்லா இருக்கு.
வேறு லெவலாக இருக்கு. எனக்கு கறியல் தொட்டு சாப்பிட்றத விட வெறுமா சாப்பிட தான் பிடிச்சிருக்கு.
வெறுமாவும் இதை வச்சுட்டு சின்ன வெங்காயம் சாப்பிட செம்மையாக இருக்கும்.
வெறுமா சாப்பிடவே சூப்பராக இருக்கு.
வாங்க. தோசை, மசாலா தோசை. கீர்த்தி மசாலா தோசை செஞ்சது வாங்க சாப்பிட. என்ன?
நான் இனி சாப்பிட்டுட்டு மிச்சம் பார்ப்பேன். ஏன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருது இடையில. பார்ப்பேன் சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளிரான கிளைமேட்டுக்கு சூடான ஒரு சாப்பாடு செய்து சாப்பிட்டோம். உண்மையுமே டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு.
அதுவும் டப்புன்னு செய்தாச்சு.
குயிக்காக செஞ்சாச்சு. ஏன்னாடா தோசை மாதிரி இருந்தது, கறி இருந்தது. அந்த கறி மசாலா மட்டும்தான் செஞ்சு தோசையில வச்சு ஒரு மாதிரி செஞ்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பாடு உண்மையுமே டேஸ்ட் இருந்துச்சு. அதுக்கு வெங்காயம் அதிகம் மிச்ச கறியெல்லாம் தேவையே இல்லை. தோசையும் இந்த தோசைக்குள்ள இருந்த மசாலா மட்டுமே காணும். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, மசாலா தோசை என்ன சாம்பார் சட்னி தானே வச்சு சாப்பிடுறது, நீங்க என்ன வித்தியாசமா கருவாட்டு கறி வச்சு சாப்பிடுறீங்க?
கறி வச்சு மசாலா தோசைனாலே முக்கியமா உருளைக்கிழங்கு போட்டு தான் மசாலா தோசை செய்வாங்க.
நாங்க அப்படித்தான்,
நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சமன் போட்டு செய்தோம்.
அப்படி இல்லை, நாங்க அப்படித்தான் எல்லாமே தலைகீழா தான் செய்வோம். அதான் உண்மை. ஆனா உண்மையுமே டேஸ்ட் ரொம்பவே அருமையா இருந்துச்சு. அதுவும் நல்ல சுட சுட சாப்பிட்டது இன்னுமே வேற லெவலா இருந்துச்சு.
மழை குளிருக்கு சுட சுட நல்ல
ஏன்னா வெளியே தெரியுது, நாங்க வெளிக்கோல்ல தான் சாப்பிட்டு இருந்தாங்க. வெளியே காத்து உடனுடனா வருது. நாங்களும் செய்து சாப்பாட்டாச்சு. சாப்பாடு அருமையா இருந்துச்சு. எல்லாரும் உருளைக்கிழங்கு வச்சு தான் மசாலா தோசை செஞ்சு சாப்பிடுவீங்க. இனி சமண்டினும் வச்சு மசாலா தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
செய்து சாப்பிட்டு பாருங்க, உண்மையா நல்லா இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு கண்டிப்பா நினைக்கிறேன். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அடுத்தது வீடியோல பார்க்கலாம். பாய்.